Hi friends, welcome to Munira's Kitchen. இன்றைக்கி கிச்சனில் நமக்கு கோபி மஞ்சூரியன் போல் mushroom Manchurian எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். ரொம்ப ஈஸியாக இருக்கும், அதுக்கு தகுந்த மாதிரி நல்லா டேஸ்ட்டாகவும் இருக்கும். ஒரு வாட்டி ட்ரை பண்ணி பாருங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். நான் ஒரு பேக்கெட்டு தான் மஷ்ரூம் வாங்கியிருக்கிறேன். இப்போ அது மிக்ஸ் அது அது நல்லா ஒரு பொரிக்கிறதுக்கு வேண்டி ஒரு மசாலா தயார் பண்ணிக்கலாம். ஒன்றரை குழிக்கரண்டி கார்ன்ஃப்ளவர் எடுத்துக்கோங்க. அதே அளவில் ஒன்றரை குழிக்கரண்டி மைதா மாவு எடுத்துக்கோங்க. இப்போ எடுத்தாச்சு. அது அது கூட கொஞ்சம் மஞ்சள் பொடி, காரத்துக்கு கொஞ்சம் சில்லி பவுட்ரு ஆட் பண்ணிக்கோங்க. தேவைக்கு தகுந்த மாதிரி கொஞ்சம் உப்பு போதும். இப்போ ஜிஞ்சர் கார்லிக் பேஸ்ட்டு ஒரு அரை டீஸ்பூன் ஆட் பண்ணிவிட்டு நல்லா தண்ணி வச்சு கொஞ்சம் கொஞ்சமாக ஊற்றி அது ஒரு பேஸ்ட் போல் ஆக்கிக்கோங்க. அதை முக்கி பொரிக்கணும். அந்த அளவுக்கு நீங்கள் நல்லா கட்டை இல்லாமல் நல்லா ஸ்மூத்து பேஸ்ட்டாக அது நம்ம பண்ணிக்கலாம். இந்த மாதிரி இருக்கும். இது கரெக்டான அளவு இது. இப்போ மஷ்ரூமை நல்லா கழி இந்த மாதிரி பெருசாக இருந்தால் ஒரு நாலு பீஸாக விட்டுங்க, சின்னதாக இருந்தாக்கா ரெண்டு பீஸாக கட் பண்ணிவிட்டு நல்லா கழுவிக்கலாம். அதை மஷ்ரூம் எப்போ வாங்கும்போது ஃப்ரெஷ்ஷாகவே அதை வாங்கின அன்றைக்கி இல்லாட்டி ஒரு நாள் கழிச்சு செஞ்சாலும் போதும், அன்றைக்கே செய்யணும், ரொம்ப நல்லாயிருக்கும். இல்லாட்டி உள்ள கருப்பு கருப்பாக ஆகி அது மஷ்ரூம் சீக்கிரம் கெட்டு போகும். இப்போ எல்லா மஷ்ரூமும் க கட் பண்ணியாச்சு. இப்போ அந்த நம்ம செஞ்சுருக்க அந்த மசாலாவில் அதை முக்கி ஒன் பை ஒன்னாக அது பொரிச்சிடுங்க எண்ணெயில். இந்த கார்ன்ஃப்ளவர் ஆட்டா மாவுலாம் வச்சு மைதா மாவுலாம் போட்டிருந்தோம்ல, அதை இதுக்குள்ளே முக்கி முக்கி ஒன்று ஒன்றா ஃப்ரை பண்ணி எடுத்துக்கோங்க. நல்லா ஒரு பக்கம் நல்லா ஃப்ரை ஆச்சுன்னு சொன்னாக்கா இந்த பக்கம் திருப்பி போட்டு அதை நம்ம வேறு பிளேட்டில் மாற்றி வச்சுக்கலாம். ஒரு பக்கம் நல்லா வெந்தாச்சு. இப்போ அடுத்த பக்கம் நம்ம அதை திருப்பி போட்டுடலாம். லோ டு மீடியம் ஃப்ளேம் வச்சுக்கோங்க. ரொம்ப ஹை ஃப்ளேம் வச்சாக்கா உள்ளுக்குள்ளே வேகாது, மேலே மாத்திரம் வெந்துடும், அந்த மாவெல்லாம் அப்படியே நிற்கும். அதனால் மீடியம் டு இல்லை லோ டு மீடியம் ஃப்ளேமில் வச்சுக்கோங்க. இப்போ எல்லாம் ஃப்ரை பண்ணியாச்சு. வேறு பிளேட்டில் நம்ம அதை ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிக்கலாம். இப்போ வேறு ஒரு பேன் எடுத்து என் அந்த பொரித்த எண்ணெயை ரெண்டு குழிக்கரண்டி நீங்கள் ஆட் பண்ணிக்கோங்க. ஆட் பண்ணிவிட்டு ஒரு நாலஞ்சு பூண்டை பொடி பொடியாக நறுக்கி அது கூட சேர்த்து நல்லா வதக்கிக்கோங்க. அது கூட ஒரு கேப்சிகம் இந்த மாதிரி பெருசாக கொஞ்சம் ஸ்கொயராக கட் பண்ணிவிட்டு அதை இது கூட ஆட் பண்ணிக்கோங்க. நல்லா வதக்கிக்கோங்க. வெங்காயம் ஒரு வெங்காயம் அதே போல் ஸ்கொயர் ஸ்கொயராக வெட்டி அதை இது கூட ஆட் பண்ணிக்கலாம். கொஞ்சம் கலர் மாறட்டும். இப்போ கொஞ்சம் லேசாக கலர் மாற தொடங்கிடுச்சு. இப்போ காரத்துக்கு ஒரு டீஸ்பூன் சில்லி பவுடர் ஆட் பண்ணிக்கோங்க.
அதுக்கப்புறம் ஒரு டீஸ்பூன் சுகர் ஆட் பண்ணிக்க சார். சுகர் ஆட் பண்ணிவிட்டு கொஞ்சம் உப்பு தேவைக்கு தகுந்த மாதிரி ஆட் பண்ணிக்கோங்க. பின்ன ஒரு டீஸ்பூன் சோயா சாஸ், அதே மாதிரி ஒன்றரை டீஸ்பூன் டொமேட்டோ கெச்சப் ஆட் பண்ணிக்கோங்க. கொஞ்சம் ஸ்வீட்டாக இருந்தால் இந்த இதுக்கு ரொம்ப நல்லாயிருக்கும். இந்த சோயா சாஸோட புளிப்பும் இந்த டொமேட்டோ சாஸோட இனிப்பும் ரொம்ப நல்லாயிருக்கும் கலந்துருந்தா. பின்ன கொஞ்சம் சுகரும் ஆட் பண்ணுறோம். நல்லா வதங்கின பிறகு நம்ம ஃப்ரை பண்ணி வச்சுக்கிற மஷ்ரூமை இது கூட ஆட் பண்ணிக்கோங்க. ஆட் பண்ணிட்டு ஒரு வாட்டி நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு நம்ம ஒரு டீஸ்பூன் தண்ணியில் கார்ன்ஃப்ளவர் கலக்கிறோம். கலக்கிட்டு அந்த ஸ்லரியை நம்ம அது கூட ஆட் பண்ணிக்கிறோம். ஆட் பண்ணால் அது சூடாகுந்தோறும் கொஞ்சம் கட்டியாக வரும், திக்காகும். இந்த கிரேவி கொஞ்சம் திக்காகும். அதுக்கு மேலே நாலு பச்சை மிளகா நீட்டமாக, அது நம்ம அது ஆப்ஷனல் தான், விட்னா நல்லாயிருக்கும். நாலு பச்சை மிளகா நீட்டமாக கட் பண்ணி அது கூட ஆட் பண்ணிக்கோங்க. ஆட் பண்ணிவிட்டு அதுக்கு மேலே கொஞ்சம் மல்லித்தழையும் ஆட் பண்ணிக்க. உங்கள்கிட்ட வெங்காயத்தாள் இருந்தால் அதையும் கட் பண்ணி நீங்கள் ஆட் பண்ணிக்கலாம். ரொம்ப நல்லாயிருக்கும், அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நான் அடுத்த வீடியோவில் புதிய ரெசிபியோடு நான் உங்களை பார்க்குறேன். Until take care, bye friends.